மந்தியும் அறியா மரண்பயில் அடுக்கத்து சுரும்பும் மூசாச் சுடர்ப்பூங் காந்தள் பெருந்தண் கண்ணி மிலைந்த சென்னியன். பார்முதிர் பனிக்கடல் கலங்க உள்புக்கு சூர்முதல் தடிந்த சுடர் இலை நெடுவேல். இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து மரம் இருக்கான். மரம் வந்து எப்படின்னா ரொம்ப உயரமா இருக்கான். அந்த உயர்ந்த மரமும் எங்க இருக்கான்? பெரிய மலைக்கு மேல அந்த உயர்ந்த மரம் இருக்கு. அந்த உயர்ந்த மரத்துக்கு நடுவுல என்னென்ன இருக்கான்? செங்காந்தள் பூ அப்படின்னா தேவலோகத்து பூ, அவ்வளோ பெருசா இருக்குமா. அதுல வந்து ஒரு 4 ஆள் போய் உட்காந்துக்கலாம், அந்த அளவு பெரிய பூவா இருக்குமா. அவ்வளவு அழகா இருக்குமா, அவ்வளவு வாசனை பொருந்திய மலராக இருக்குமா செங்காந்தள் பூ. அந்த பூவை தலையில வச்சிருக்கவர் நம்ம முருகப்பெருமான். அவர் வந்து அழகா ஒரு தலையில வந்து மணிமகுடம் வச்சிருப்பாரு. அந்த மணிமகுடத்துக்கு மேல இந்த பூ சூடியிருப்பாரு. அவ்வளவு அழகா இருப்பாராம் முருகப்பெருமான். சரி, அவ்வளவு அழகா இருக்க முருகப்பெருமான் எவ்வளவு வல்லவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அடுத்த பாட்டுல சொல்றாங்க. அடுத்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பனிக்கடல், இந்த பத்மாசுரன் இருக்காரு இல்லைங்களா, சூரபத்மன், சாரி சூரபத்மன் இருக்காரு இல்லைங்களா, அவர் என்ன பண்றாரு, நேரா போய் கடல்ல ஒளிஞ்சுக்கிறாரு. நம்ம முருகப்பெருமான் கொண்டுட கொண்டுட போறாருன்னு சொல்லிட்டு நேரா போய் கடல்ல ஒளிஞ்சுக்கிறாரு. கடல்ல ஒளிஞ்சு கடல்லயே ஒரு நகரத்தையும் உருவாக்கி ஃபுல்லா பனிமூட்டமாக்கி நிறைய மரங்கள் காடுகள்னு சொல்லி ரொம்ப மாயலோகம் மாதிரி ஒரு கடல் கடியில ரெடி பண்ணி வச்சுட்டாரு. சரிங்களா? அந்த மரத்துக்கு நடுவுல ஒரு மரமா வந்து இந்த சூரபத்மன் நின்னுகிட்டு இருக்காரு. இந்த சூரபத்மனை கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? அப்ப அதை கண்டுபிடிக்கிறதுக்கு முருகன் போனாரானா இல்ல. முருகன் கையில சும்மா ஒரு இலை மாதிரி இருக்கு, தலைப்பகுதி வந்து இலை மாதிரி இருக்க ஒரு வேல். சரிங்களா? ஏன்னா முருகன் கையில இருக்கிற தொட்டு அதுக்கு அவ்வளோ பவர். அந்த வேலை அப்படி விட்டவனே அந்த வேல் என்ன பண்ணுச்சான், கடல் கடியில போய் அந்த பனிமூட்டத்தெல்லாம் அடிச்சுட்டு போய் அந்த மரத்தை கண்டுபிடிச்சு அடிச்சுட்டு வந்துருச்சு. அவ்வளவு மிக பராக்கிரமம் பொருந்தியவர் நம்ம முருகப்பெருமான். அவர் போகல, அவருடைய வேல் போய் வேலையை முடிச்சுட்டு வந்துருச்சு அப்படின்னு இந்த பாட்டுல சொல்றாங்க. மிக்க நன்றி.